காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன். காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன். பார்த்து வச்சேன் பரப்பி வச்சேன் பச்சை இலையில் நிரப்பி வச்சேன். பார்த்து வச்சேன் பரப்பி வச்சேன் பச்சை இலையில் நிரப்பி வச்சேன். மஞ்சள் இலையை விரிச்சு வச்சேன் மகிழ்ச்சி பொங்க பிரிச்சு வச்சேன். மஞ்சள் இலையை நிரப்பி வச்சேன் மகிழ்ச்சி பொங்க பிரிச்சு வச்சேன். காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம்னு சொல்லி வச்சேன். காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம்னு சொல்லி வச்சேன். கலர் கலரா சாதம் வச்சேன் கரும்பு துண்டும் கலந்து வச்சேன். கலர் கலரா சாதம் வச்சேன் கரும்பும் துண்டும் கலந்து வச்சேன். வகை வகையா சாதம் வச்சேன் வாழைப்பழம் சேர்த்து வச்சேன். வகை வகையா சாதம் வச்சேன் வாழைப்பழமும் சேர்த்து வச்சேன். அண்ணன் தம்பி குடும்பம் எல்லாம் அமோகமாய் வாழ அழகாய் வச்சேன். அண்ணன் தம்பி குடும்பம் எல்லாம் அமோகமாய் வாழ அழகாய் வச்சேன். காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன். காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன். இனிப்பு புளிப்பு தேங்காய் சாதம் இன்பமாய் நானும் எடுத்து வச்சேன். இனிப்பு புளிப்பு தேங்காய் சாதம் இன்பமாய் நானும் எடுத்து வச்சேன். எள்ளு சாதம் எலுமிச்சை சாதம் ஏகாந்தமாய் நானும் வச்சேன். எள்ளு சாதம் எலுமிச்சை சாதம் ஏகாந்தமாய் நானும் வச்சேன். கூட்டு பொரியல் அவியல் வச்சேன் கூட்டு குடும்பமாய் வாழ வச்சேன். கூட்டு பொரியல் அவியல் வச்சேன் கூட்டு குடும்பமாய் வாழ வச்சேன். கூட்டு வச்சேன் கூவி வச்சேன் கூட்டு குடும்பமாய் வாழ வச்சேன். கூட்டு வச்சேன் கூவி வச்சேன் கூட்டு குடும்பமாய் வாழ வச்சேன். தூப தீபம் காட்டி வச்சேன் தூய மனதோடு நானும் வச்சேன். தூப தீபம் காட்டி வச்சேன் தூய மனதோடு நானும் வச்சேன். கற்பூரம் ஏத்தி வச்சேன் கடவுளை வணங்கி வச்சேன். கற்பூரம் ஏத்தி வச்சேன் கடவுளை வணங்கி வச்சேன். ஆரத்தி எடுத்து வச்சேன் ஆண்டவனை வேண்டி வச்சேன். ஆரத்தி எடுத்து வச்சேன் ஆண்டவனை வேண்டி வச்சேன். காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன். காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன். பிறந்த வீடு புகுந்த வீடு அமோகமாய் வாழ அழகாய் வச்சேன். பிறந்த வீடும் புகுந்த வீடும் அமோகமாய் வாழ அழகாய் வச்சேன். காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன். காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன். காக்காய் பிடியும் கண்ணு பிடியும் கலந்து கலந்து நானும் வச்சேன்.